பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். X one plus i y one into x two plus i y two into x three plus i y three etcetera xn plus i yn n equal to a plus ib எனில், முதல் சப்டிவிஷனில் x one square plus y one square into x two square plus y two square into x three square plus y three square etcetera xn square plus yn square equal to a square plus b square என நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. இரண்டாவது சப்டிவிஷனில் summation r equal to one to n tan inverse of yr by xr equal to tan inverse of b by a plus two k pi where k belongs to Z என காட்டுக என கொடுக்கப்பட்டுள்ளது. நிறுவறதுக்கு உண்டான நிபந்தனையானது x one plus i y one, x two plus i y two, x three plus i y three etcetera xn plus iyn ஆனது ஏ ப்ளஸ் ஐபிக்கு சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனையில் முதல் சப்டிவிஷனை நிறுவுறதுக்காக என்ன செய்யலாம்னா, இரண்டு புறமும் மட்டு மதிப்பு நம்ம எடுக்கலாம். அதாவது மாடுலஸ் எடுக்கலாம். Modulus of x one plus i y one பெருக்கல் x two plus i y two பெருக்கல் x three plus i y three etcetera xn plus iyn என இருபுறமும் மட்டு மதிப்பு எடுக்கலாம். Equal to modulus of a plus ib. இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நிபந்தனை என்ன அப்படின்னா, modulus of x x plus i y அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா, root of x square plus y square என எழுதி மதிப்புகள் கணக்கிடலாம். அப்படிங்கிறப்ப அதற்கு முன்னாடி என்ன செய்யலாம்னா, modulus of z one z two இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கலப்பெண்கள் பெருக்கல்ல இருக்குது அப்படின்னா modulus of z one into modulus of z two இரண்டையும் தனித்தனியாக பிரித்து எழுதலாம். முதல்ல தனித்தனியாக ஒவ்வொரு மதிப்புகளையும் எழுதிக்கிட்டோம் அப்படின்னா modulus of x one plus i y one into modulus of x two plus i y two into modulus of x three plus i y three etcetera modulus of xn plus iyn என பிரித்து எழுதலாம். வலது பக்கம் modulus of a plus ib. இதுக்கு மேலே இது சுருக்கக்கூடிய முறை எப்படின்னா, modulus of x square plus y square மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். மெய்ப்பகுதி எனும் பொழுது modulus of x one square plus y one square into root of x two square plus y two square into root of x three square plus y three square etcetera. என்னாவது உறுப்பு அப்படிங்கிறப்ப xn square plus yn square equal to வலது பக்கமானது a square plus b square என அமைந்துள்ளது. இந்த ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக இரண்டு புறமும் நாம் வர்க்கப்படுத்திக்கலாம். அப்படி இருபுறமும் வர்க்கப்படுத்த இருபுறமும் வர்க்கப்படுத்த Root of x one square plus y one square into root of x two square plus y two square root of x three square plus y three square etcetera. என்னாவது உறுப்பு xn square plus yn square. வர்க்கப்படுத்துகிறோம் அப்படிங்கிறப்ப ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு வலது பக்கம் a square plus root of a square plus y b square whole square. வர்க்கப்படுத்துகிறப்ப route cancel ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்புகள்னு பார்க்குறப்ப x one square plus y one square into x two square plus y two square into x three square plus y three square etcetera xn square plus yn square equal to வலது பக்க மதிப்பானது ரூட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா a square plus b square. முதல் சப்டிவிஷனில் நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனை இதுதான். இது நிறுவியாச்சு. இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைக்கு, அதாவது tan inverse of Y R by எக்ஸ்ஆர்னு காட்டுறதுக்காக ஆர்குமெண்ட் எடுக்கலாம். நிபந்தனைக்கு ஆர்குமெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா argument of x one plus i y one into x two plus i y two into x three plus i y three etcetera என்னாவது உறுப்பு எக்ஸ்என் ப்ளஸ் ஐஒய்என் என அமைந்துள்ளது. வலது பக்கமும் ஆர்குமெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா a plus ib. Argument of z என்பது எதற்கு சமம்னா tan inverse of y by எக்ஸிற்கு சமம். அதுக்கு அதற்கு முன்னாடி argument of z one into z two என்பதை argument of z one plus argument of z டூன்னு தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம். என்னாவது உறுப்பு வரைக்குமே அதே நிபந்தனை தான். அப்படி பிரித்து எழுதுகிறப்ப argument of x one plus i y one plus argument of x two plus i y two plus argument of x three plus i y three X என்னாவது உறுப்பு plus argument of xn plus IA yn. வலது பக்கம் argument of a plus ib அப்படிங்கிறத அப்படியே எழுதிடலாம். ஆர்குமெண்ட் ஆஃப் இசட் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா ஆர்குமெண்ட் ஆஃப் இசட், அதாவது ஆர்குமெண்ட் ஆஃப் இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு கொடுக்குறப்ப கோணத்தை குறிப்பிடும் tan inverse of y by x கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதின்னு இந்த மதிப்புகளை எழுதலாம். அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு மதிப்புகளுக்கும் tan inverse கொடுத்து எழுதுகிறப்ப tan inverse of கற்பனை பகுதியானது ஒய் ஒன் இருக்கு முதல் மதிப்பில் பை எக்ஸ் ஒன், அடுத்தது tan inverse of y two by x two plus tan inverse of y three by x three plus etcetera. என்னாவது உறுப்பானது tan inverse of yn by xn. வலது பக்க மதிப்பு tan inverse of கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதி பி பை ஏன்னு எழுதிக்கலாம். இதனுடைய பொது வடிவம்னு பார்க்குறப்ப ஒன்றில் இருந்து என் வரைக்குமான மதிப்புகள் பிரதியிடுறோம். எனவே பொது வடிவமாக summation r equal to one to n tan inverse of Y R by எக்ஸ்ஆர்னு இதை மாற்றி எழுதிக்கலாம். Tan inverse of YR by XR. ஆருக்கு ஒன்றுன்னு கொடுக்குறப்ப முதல் மதிப்பு, இரண்டுன்னு பிரதியிடுறப்ப இரண்டாவது மதிப்பும், எக்ஸட்ரா என்னன்னு பிரதி ஆருக்கு எண்ணுக்கு பதிலாக மதிப்புகள் பிரதியிடுற ஆறுக்கு பதிலாக என்னென்னு பிரதியிடுறப்ப என்னாவது உறுப்பும் கிடைக்கும். வலது பக்கமானது tan inverse of B by ஏன்னு இருக்குது. பொது வடிவம் அப்படிங்கிறப்ப முந்நூற்றி இருபதின் மடங்குகளாக வரப்பையும் இதே மதிப்பு தான். எனவே இதற்கூட ஒரு டூ கே பையை ஆட் பண்ணிடலாம். டூ கே பை கே என்பது பிலாங்ஸ் டு இசட் ஆகும். Thank you.